ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு. அந்த வசனத்தினுடைய அடி பகுதி மூன்று வரிகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். கர்த்தர் நல்லவர். ஊழியத்தை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஆண்டவர் நல்லவர். காலம் கடைசி. நடக்கிற நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கிற பொழுது அது யுத்தங்களானாலும் இயற்கை பேரழிவுகளானாலும் கொள்ளை நோய்களானாலும் ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யங்கள் விடுகிற அறிக்கைகள், பொருளாதார தடைகள், இவைகளெல்லாம் ஒன்றை உணர்த்துகிறது. இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு, ஆண்டவரை அறியாதவர்களுக்கு இவைகள் ஒரு செய்தியாக, ஒரு தகவலாக இருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு, ஆண்டவரை உண்மையாய் பரிசுத்தத்தோடு ஆராதிக்கிற நமக்கு இவைகள் அடையாளங்கள். எதற்கான அடையாளங்கள்? ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். அறுப்போ மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்கிற அந்த ஆண்டவருடைய ஆதங்கம், புலம்பல் இன்றும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டுல இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. ஊழியத்தை முக்கியமாக மூன்று விதங்களில் செய்ய முடியும். ஒன்று, நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு வரலாம். இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளை அனுப்பலாம். என்னை என்னுடைய பெற்றோர்கள் அப்படித்தான். நான் என்னுடைய அழைப்பை பற்றி சொன்னபோது அவர்கள் அனுப்பினார்கள் ஊழியத்திற்கென்று, முழு நேர ஊழியத்திற்கென்று. இது முதல் கேட்டகரி. ரெண்டாவது, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே ஜெபிக்க முடியும் ஊழியத்திற்காக, தேசத்திற்காக, மிஷினரிகளுக்காக, மற்ற நாடுகளுக்காக, மற்ற மாநிலங்களுக்காக, ஊர்களுக்காக, கிராமங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறது கூட ஒரு ஊழியம்தான். மூன்றாவது, கொடுக்கிற ஊழியம். ஒருவேளை உங்களால் மிஷினரிகளை பார்க்க முடியாமல் இருக்கலாம், அவர்களை சந்திக்க முடியாமல் இருக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அவர்களை தாங்கலாம், ஊழியங்களை தாங்க முடியும். அதுவும் ஒரு ஊழியம்தான். கொடுத்தல் ஒரு ஊழியம். இந்த மூன்று காரியத்தை மறக்காதீங்க. இந்த மூன்றில் ஒன்றை இந்த ஆண்டில், இந்த புதிய ஆண்டு ஒரு மாதத்தை கடந்து இரண்டாம் மாதத்தில், இரண்டாம் வாரத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் இதை குறித்த தாட் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால், சிந்தை இல்லாமல் இருந்தால், இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நானோ என் சம்பந்தப்பட்ட என் பிள்ளைகளோ என் குடும்பத்தில் ஒருவரோ நீர் அழைத்தால் இந்த கனமான ஊழியத்திற்கு நாங்கள் வருகிறோம். உங்களுடைய ஆசை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அதற்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்துவார். இரண்டாவது, ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க. இதற்கு நீங்கள் ஆண்டவற்ற சித்தம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஊழியத்திற்கென்று ஜெபிக்கிறவர்களாய் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நம்ம அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். உங்கள் குடும்ப ஜெபத்தில், தனி ஜெபத்தில், சபைகளில், உங்கள் சபைகளில் நடக்கிற ஜெபங்களில் ஊழியத்திற்காக, உங்கள் சபைக்காக, மற்ற சபைகளுக்காக, சபைகள் இல்லாத இடங்களில் சபைகள், ஊழியங்கள் உருவாகணும், ஊழியர்கள் எழும்பணும், அப்படி ஜெபிக்கலாம். எத்தனையோ இடங்களில் தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை சந்திக்க நீங்கள் கொடுக்கலாம். இந்த வருஷம் ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த மூணுல ஒன்றை நான் செய்வேன். உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு ஒரு அழைப்பாக நான் அதை சொல்லுகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஒவ்வொரு ஆண்டுகளையும் நம்ம பல்வேறு விதங்களில் விரயப்படுத்தி கொண்டே தான் வந்திருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. ஒன்று, நீங்கள் ஊழியத்திற்கு வாங்க. நீங்கன்னா அது வாலிபர்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம். கர்த்தருடைய அழைப்பை பெற்று காத்திருந்து பெற்று அந்த அழைப்பை உறுதிப்படுத்தி கொண்டு ஊழியத்துக்கு வரலாம். அல்லைன்னா இந்த ஆண்டில் நீங்கள் அதிகமாக இதுவரைக்கும் ஊழியங்களை பற்றி ஜெபிக்காதவர்களாக இருந்தால் ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க. இல்லை, ஆண்டவருக்கு நான் கொடுத்து என்னால் ஊழியம் செய்ய முடியும், என்னால் வர முடியாது பாஸ்டர், என்னால் ஜெபிக்க முடியும், கொடுக்கவும் முடியும் என்றால் அந்த ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்லவர், எப்போதும் நல்லவராகவே இருக்கட்டும். எனவே ஊழியம் செய்கிற குடும்பமாக இந்த மூன்றில் ஒன்று அலட்ட ரெண்டு அலட்ட மூணை கர்த்தர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ நீங்கள் அதை நிறைவேற்ற உங்களுக்கு அழைப்பு தருகிறேன். இது சம்பந்தமாக ஊழியத்திற்கு நான் கொடுக்க விரும்புகிறேன் பாஸ்டர், ஊழியத்தை நான் தாங்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒருவேளை உங்களுக்குள் ஒரு ஏவுதல் இருக்குமானால் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுக்கப்படும். நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நான் ஊழியத்திற்கு உதவி செய்ய விரும்புகிறேன், ஊழியங்களை தாங்க விரும்புகிறேன், மிஷினரிகளை தாங்க விரும்புகிறேன். பல விதங்களில் ஊழியங்களை தாங்க முடியும். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கான ஆலோசனைகளை தருவார். உங்கள் தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். வேதத்தில் வாசிக்கிறோம், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படின்னா உங்களை நீங்கள் கொடுக்கலாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய பெற்றோர்கள் என்னை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்ததினால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து நிறைய கொடுத்தார். என்னுடைய பெற்றோர்கள் அதிகமாய், என்னுடைய பெற்றோர்களை அறிந்தவர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம், அதிகமாய் ஊழியத்திற்காக ஜெபிப்பார்கள். என்னுடைய தாயும் தகப்பனாரும் பகுதி நேரமாக அவர்கள் ஊழியமும் செய்தார்கள். அதை போல பிரேயர் செல்களை எடுத்து நடத்தினார்கள்.
கர்த்தர் நல்லவர். அதை போல ஊழியத்திற்காய் அதிகமாய் ஜெபிக்கிறவர்கள் என்னுடைய பெற்றோர்கள். நாங்களும் அதை செய்கிறோம். அதை போல ஊழியத்திற்கென்று கொடுப்பார்கள். எவ்வளவு முடியுமோ, நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுதோ இல்லையோ, ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்கிற பெற்றோர்களுக்கு பிறந்தவன் நான். நாங்களும் அதை செய்கிறோம். சபையாய் ஊழியங்களை தாங்குகிறோம், ஊழியங்களுக்கு ஜெபிக்கிறோம், போய் ஊழியம் செய்கிறோம். கர்த்தர் நல்லவர். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் ஊழியம் செய்கிற ஆண்டாய், கொடுக்கிற ஆண்டாய் இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த புதிய ஆண்டிற்காய் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாவது மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்கிற அந்த நல் வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம். ஊழியம் செய்கிறவர்களை நீர் கனம் பண்ணுகிறீர். நீர் அவர்களை வித்தியாசப்படுத்தி உயர்த்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். நீர் கனம் பண்ணுகிற இடத்தில் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் வந்து சேர கர்த்தர் கிருபை தருவீராக. அவருடைய மனதை கர்த்தர் பார்த்து கொள்ளும், அவருடைய விருப்பங்களை கர்த்தர் பார்த்து கொள்ளும். எப்படியாகிலும் நான் இந்த சொல்லப்பட்ட அந்த மூணு காரியத்தில் ஒன்னோ ரெண்டோ மூணோ நான் செய்வேன் என்கிற பொருத்தனைகளை அவர்கள் ஏறெடுக்க இந்த ஜெப நேரத்தில் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இந்த ஆண்டு அவர்களுக்கு, இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஆண்டாக இருக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்யும். தொடர்ந்து இதை கவனித்துக் கொண்டிருக்கிற வாலிபர்கள் தங்களை ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுக்க, இதை கவனித்துக் கொண்டிருக்கிற பெரியவர்கள் தங்களை பகுதி நேரமாக ஊழியத்தில் இணைத்து கொள்ள, இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் ஊழியத்திற்காக ஜெபிக்க, ஊழியத்தை தாங்க பணத்தினாலும் பொருளாலும் கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த கோட்டைக்குள் அடைத்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதாக அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஊழியத்திற்கென்று உங்களை ஒப்பு கொடுங்க, தாங்குங்க, ஜெபிங்க. ஆண்டவர் இந்த ஆண்டுல விசேஷமாய் அவர் கனம் பண்ணுகிற இடத்திற்குள் வாருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.